Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Ezhuthuporul மற்றும் achuthurai Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேங்களா? இது இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து அப்ளிகேஷன் அப்படியே வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் நீட்டாக வந்து ஒரு டபுள் லைன் ஸ்பேஸில் வந்து நீங்களே டைப் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடையில் கொடுத்து கூட பண்ணிக்கலாம், ஆனால் டைப் பண்ணி தான் அனுப்பணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சம் ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போ நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது junior mechanic, junior electrician, assistant offset machine technician, அப்புறம் வந்து டிடிபி ஆப்ரேட்டரு, அப்புறம் டைம் கீப்பர், இந்த மாதிரியான போஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஜூனியர் மெக்கானிக்கை பொறுத்தவரை நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து மினிமம் சேலரி. அது கூட அலவன்ஸுமே கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் தானே, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அது கூடவே வந்து ஒரு டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டகரியில் அது வந்து மெக்கட்ரானிக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எலக்ட்ரானிக் மெக்கானிக், இல்லை மெக்கானிக் மிஷின் டூல் மெயின்டெனன்ஸில் இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூனியர் எலக்ட்ரிஷியன் சேம் சேலரி தான். ஓகேங்களா? வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்தவரை லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதனோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸுமே எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்எல்சி வந்து இதுக்கு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் எலக்ட்ரிஷியனில் வந்து வச்சுன்னு இருக்கணும். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட் ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன், இந்த போஸ்ட்டுக்கும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து சேலரி. நைன்டீன் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் பிரிண்டிங் டெக்னாலஜி வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒன்றுத்துக்கு மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு ஒன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் வந்து கேட்குறாங்க. ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து டிடிபி ஆப்ரேட்டருக்கு பொறுத்தவரைலாம் ஒரு வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து பிசிஏ படித்தவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே post graduate diploma in computer appliance வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. டைப் ரைட்டிங்குமே வந்து கேட்டிருக்காங்க. Both higher and higher grade வந்து கேட்டிருக்காங்க. போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக டைம் கீப்பருக்கு பொறுத்தவரையில் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. ரெண்டு வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. எயிட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து சேலரி. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஏஜ் லிமிட்டு தேர்ட்டி செவன் வரலும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெல்லாம் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரலும் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது commissioner commissionerate of stationery and printing, நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை, இந்த அட்ரஸ் தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் ஜனவரி முப்பத்தி ஒன்று. அது கூடவே வந்து சம் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து வைக்கணும். அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் community certificate, employment registration card, அப்புறம் வந்து டிசி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷன் Ezhuthuporul மற்றும் achuthurai-யிலிருந்து தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கிளியராக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதனோட பிரான்ச்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா சென்னை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், விருத்தாச்சலம், இந்த இடத்துல தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்க போகுது. இந்த இடத்துல இருக்கிறவங்களாம் கம்பல்சரி வந்து ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த கம்யூனிட்டி டீட்டெயிலுமே கண்டிப்பாக வந்து பார்க்கணும். உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து வேக்கன்சி இருக்கா அப்படின்றத. நிறைய பேர் வந்து இந்த D assistant offset machine technician கூட அப்ளை பண்ணலாம். ஏன்னா நைன்டீன் வேக்கன்சி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.